வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் 2016, அதில் பிரிவு 50. பிரிவு 50ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ரெசிக்னேஷன், பதவியை ராஜினாமா செய்தல். இந்த ரெசிக்னேஷன் சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம 2-3 வீடியோ போட்டுட்டோம். இருந்தாலும் இதில் வந்து இன்னும் சரியான புரிதல் இல்லை அப்படிங்கிறத ஒரு 2 கேஸ் மூலமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதலாவது கேஸ் என்னன்னு பார்ப்போம். ஒரு இண்டிவிஜுவல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு ஒரு 6-7 மாதம்தான் ஆஃபீஸ் போயிருப்பார். கவர்மெண்ட் சர்வீஸில் 6-7 மாதம் தான் இருக்கார். அப்புறம் ஏதோ சில காரணங்களின் அடிப்படையில் அவர் வந்து அந்த போஸ்ட்டில் கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, நிர்பந்தம் வந்துடுது. அப்போ ரிசைன் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறார். அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு ரெசிக்னேஷன் லெட்டர் எழுதுகிறார். அவருடைய அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு ராஜினாமா கடிதத்தை எழுதுகிறார். சொந்த காரணங்களின் அடிப்படையில் என்னால் வந்து இந்த பணியில் தொடர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, அதனால் இன்னையிலிருந்து என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு போட்டு அவருடைய அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு ரெஜிஸ்டர் தபால் மூலமாக அந்த ராஜினாமா கடிதத்தை அனுப்பிச்சிட்டார். இது சரியானதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சட்டப்பிரிவு 51ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக இருந்தால் எந்த தேதியிலிருந்து ராஜினாமா செஞ்சுட்டு போக போகிறாரோ அதுக்கு முன்னாடி 3 மாத கால நோட்டீஸை கொடுக்கணும். அது 3 மந்த்ஸ் நோட்டீஸுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த 3 மாத காலத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு நோட்டீஸை கொடுக்கணும்னு அந்த பிரிவு 51ல் சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த நடைமுறையை இவர் வந்து பின்பற்றலை. இது வந்து இவர் பண்ண மிஸ்டேக், ரைட். இப்போ நிர்வாகத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இவருடைய ராஜினாமா கடிதம் அந்த ஆஃபீஸுக்கு போய் சேருது. இப்போ அங்கே வந்து 2 மாதமாக இவருடைய அப்ளிகேஷன் மேலே எந்த விதமான ஃபைனல் டெசிஷனும் எடுக்காமல் வச்சிட்ருக்காங்க. 2 மாதம் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய அப்ளிகேஷனை ரிட்டர்ன் போடுறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டப்பிரிவு 51ல் வந்து 3 மந்த்ஸ் நோட்டீஸ் கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் அந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணலை, அதனால் உங்கள் அப்ளிகேஷனை வந்து நாங்கள் திருப்பி அனுப்புகிறோம். அது ரிஜெக்ட் பண்ணுறோன்னு சொல்லலை, திருப்பி அனுப்புகிறோம் அப்படின்னு திருப்பி அனுப்புகிறாங்க. ரெண்டாவதாக ஒரு பேரால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் பதவியை ராஜினாமா செய்வதாக இருந்தால் நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு ஆஃபீஸ் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனை அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த லெட்டர் பார்த்தோன்னா அந்த இண்டிவிஜுவல் என்ன பண்ணுறாரு, சீனியர் கவர்மெண்ட் சர்வன்ஸுக்கிட்ட போய் அட்வைஸ் கேட்குறாரு. சார், இந்த மாதிரி வந்து நான் என்னுடைய போஸ்ட்டை வந்து ரிசைன் பண்ணி லெட்டர் அனுப்பிச்சேன், இப்போ இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அப்ளிகேஷனை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, அப்புறம் நான் 3 மாதம் போய் ஆஃபீஸில் வேலை பார்க்கணுன்னு வேறு சொல்கிறாங்க சார், அந்த மாதிரி என்னால் 3 மாதம் வேலையெல்லாம் போய் பார்க்க முடியாது, என்னோடய சுச்சுவேஷன் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி போய் கேட்குறாரு. இப்போ 2-3 சீனியர்களை கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, பிரிவு 50(1) வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, 3 months notice கொடுக்கணும்னு. நீ இன்ன தேதியில் கூட ஒரு லெட்டர் போட்டு 3 மாதம் நோட்டீஸை அனுப்பிச்சிடலாம். ஆனால் 3 மாதம் போய் வேலை பார்க்கணும்னு எந்த விதிகள்லையோ சட்டப்பிரிவுலையோ சொல்லலை, அது வந்து தப்பு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது ஒரு கேஸ். ரெண்டாவது கேஸ் பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு ஒரு 2 வருஷம் கவர்மெண்ட் சர்வீஸ் போட்டுட்டார். அவருக்கு வந்து ஃபாரினில் இதை விட ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு. அப்போ இந்த கவர்மெண்ட் சர்வீஸை விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். என்ன பண்ணுறாரு? அதே மாதிரி தான் ஒரு ராஜினாமா கடிதம் எழுதுகிறார். சொந்த காரணங்களின் அடிப்படையில் என்னால் வந்து இந்த பணியில் தொடர முடியாத சூழ்நிலை இருக்குது, அதனால் என்னுடைய பதவியை இன்னிலிருந்தே ராஜினாமா செய்கிறேன்னு சொல்லி ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதி அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு ரெஜிஸ்டர் தபாலில் அனுப்பிச்சிட்டார். அடுத்த நாள் அவர் ஃபாரின் போயாச்சு. இப்போ அவருடைய ராஜினாமா கடிதம் அவங்க ஆஃபீஸில் வாங்கினதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அது மேலே என்ன நடவடிக்கை எடுக்குன்னு தெரியாமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் ஆஃபீஸ் போகலை. இப்போ என்ன பண்ணுறாங்க, அவருடைய ராஜினாமா கடிதத்தை ரிஜெக்ட் பண்ணி அவருடைய வீட்டு முகவரிக்கு திருப்பி அனுப்புகிறாங்க. இவர் ஒரு மாதம் ஆஃபீஸ் போகாதனால தனியாக அவர் மேலே வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு மாதமாக ஆஃபீஸ் வராமல் இருக்கீங்க, எந்த தகவலும் சொல்லலை, விடுப்பு கடிதம் எதுவும் கொடுக்கல, உங்கள் ராஜினாமா கடிதத்தையும் நாங்கள் வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டோம், அதனால் உங்கள் மேலே வந்து இந்த குற்றச்சாட்டுலாம் சுமத்துறேன்னு சொல்லிட்டு அன்ஆத்தரைஸ்டு ஆப்சண்ட்டு, அந்த மாதிரி உங்கள் ஒழுங்காக கடமை நிறைவேற்றலை அப்படிங்கிற மாதிரி 2-3 சார்ஜை ஃப்ரேம் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்து அவருக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இங்கே ரிசீவ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அவர் ஃபாரின் போயிட்டார். இப்போ அவருக்கு அனுப்பிச்ச லெட்டர் எல்லாமே வந்து ஆஃபீஸுக்கு ரிட்டர்ன் வந்துடுது. இருந்தாலும் 2-3 ரிமைண்டர் போட்டதுக்கப்புறம் ஒரு என்கொயரி ஆஃபீஸரை அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அப்புறம் என்கொயரி ஆஃபீஸரும் அவர் பங்குக்கு 2-3 லெட்டர் அனுப்புகிறாரு. இந்த மாதிரி இத்தனாம் தேதி உங்களுக்கு வந்து விசாரணை போட்டிருக்கிறேன், தவறாமல் ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரும் போட்டு அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நோட்டீஸ் அனுப்புகிறாரு. இப்போ எதுவுமே அவருக்கு சர்வ் ஆகலை, எல்லாமே ரிட்டர்ன் போயிடுது. அதுக்கப்புறம் என்கொயரி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை அவர் வந்து டிஸ்மிஸ்டு ஃப்ரம் சர்வீஸ்னு போடுறாங்க. இப்போ இது வந்து ஒரு 6 மாதம் அந்த ப்ராசஸ் நடந்திருக்கு. இதில் நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், ரெண்டு கேஸ்லேயுமே நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு அவருடைய சர்வீஸ்லேருந்து வெளியே போயிடுறேன்னு நினைக்கிறாரு. அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஒன்ஸ் ஃபார் ஆல் அவர் வந்து குட் பை சொல்லிட்டு போகணும்னு நினச்சி தான் ரெசிக்னேஷன் லெட்டரே கொடுக்குறாங்க. இப்போ அவரை போய் தேவையில்லாமல் நீ 3 மாதம் வந்து வேலை பாரு, இல்லை உன் ரெசிக்னேஷனை அக்செப்ட் பண்ண மாட்டேன், நீ வந்து வேலை பார்த்தா ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏன் அது வந்து நம்ம ஒரு பிரச்சனையாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த செகண்ட் கேஸில் பார்த்தோம்னா தேவையில்லாமல் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கோப்பை வந்து நம்ம இனிஷியேட் பண்ணியிருக்கிறோம். ஆளே ஊர் இல்லைங்கிறத ஊர்ஜிதப்படுத்திட்டு அவருடைய ராஜினாமா கடிதத்தை அக்செப்ட் பண்ணி 3 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெசிக்னேஷன் அக்செப்டட்னு போட்டு ஆர்டர் ரிசீவ் பண்ணிவிட்டு வேலையை முடிச்சுட்டு போயிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு அவர் வந்து ஆஃபீஸ் வராததுக்கு அவர் மேலே வந்து டிசிப்ளின் ஆக்ஷன் எடுத்து அதில் போய் என்கொயரி கண்டக்ட் பண்ணுற மாதிரி ஒரு தோரணையெல்லாம் நம்ம பண்ணி அதுக்கப்புறம் ஃபைனல் ஆர்டர் ரிசீவ் பண்ணி டிஸ்மிஸ்டு ஃப்ரம் சர்வீஸ் போடுறோம். அது எந்த விதத்தில் அந்த இண்டிவிஜுவலை பாதிக்க போகுது? அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்ததுக்கு அடுத்த நாளே ஃபாரின் போய் நல்ல வேலைக்கு போயிட்டார். இப்போ நீங்கள் டிஸ்மிஸ்டு ஃப்ரம் சர்வீஸ் போட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? தேவையில்லாத நம்மகிட்ட ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணது தான் மிச்சம். அதனால் நம்ம இந்த ரெசிக்னேஷன் லெட்டர் வரும்போதே அதில் குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இண்டிவிஜுவலை கூப்பிட்டு வச்சு பேசி எவ்வளோ மேக்ஸிமம் அவருடைய ரெசிக்னேஷனை அக்செப்ட் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ண முடியுமோ அவ்வளோ விரைவில் நம்ம வந்து அந்த டைம் லிமிட்டுக்குள்ளே ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டு போகிறது தான் நல்லதாக தோணுது. சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.